அட மாமா, இப்பதான் வரீங்களாக்கோ?
ஆமா.
அட எனக்கு மாமா மூஞ்சி திருப்பிட்டு போறீங்க?
ஒன்றும் இல்லை.
மாமா நில்லுங்க, கேட்டுட்டே இருக்கிற நீங்க வாடிக்கு போயிட்டே இருக்கிறீங்க.
என்ன பிரச்சனை உனக்கு?
அட கேட்டுட்டே இருக்கிற நீங்க வாடிக்கு போயிட்டு இருக்கிறீங்க. ஏன் ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனையா?
என்ன பிரச்சனையா இருந்தா என்ன இப்போ உனக்கு? ஆளை விடு.
என்ன மனுஷன் ஒரு மாதிரியா இருக்கிறாரு, விடக்கூடாது, என்னன்னு போய் கேட்டுருணுமாக்கு. எனக்கு மாமா டீ காஃபி ஏதாவது போட்டு தட்டுங்களா?
இங்க பாரு முப்பாத்தா, நான் வேலையா இருக்கிற போயிரு பேசாம.
அட என்னங்க நீங்க கேட்க கேட்க ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறீங்க, இப்போ என்னாச்சு?
என்ன ஆகணும்? எப்பா பாரு நொய் நொய் நொயின்னு ஏதாவது ஒன்று பேசிட்டே இருக்கிற முப்பாத்தா நீ.
ஆ பேசிட்டே இருக்கேனா?
வேலையிலிருந்து வீட்டுக்கு வர்றதுக்குள்ள 7 மிஸ்டு கால்.
நீங்க தான் போனே எடுக்கலையே.
ஆமா ஆமா, எடுத்தா மட்டும் அப்படியே கவிதையா பேசிட போற. மிளகா வாங்கிட்டு வாங்க, தக்காளி வாங்கிட்டு வாங்க, தனியா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவ.
ஏன் மாமா இன்னைக்கு இப்படி பேசுறீங்க?
அப்புறம் எப்படி பேசுறது? நான் வாடிக்கு நிம்மதியா இருந்தேன். என்னைக்கு உனக்கு கல்யாணம் பண்ணணும், என் நிம்மதியே போச்சு. என்னைக்காவது ஒரு நாள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை பத்தி பேசியிருக்கியா? ஹேர் ஸ்டைல் பத்தி பேசியிருக்கிறியா? இல்ல அரசியல் பத்தி பேசியிருக்கிறியா? சினிமா பத்தி பேசியிருக்கிறியா? ஒரு இலக்கியமாவதா பேசியிருக்கியா? ஒன்றும் கிடையாது. எப்பா பாரு தக்காளி விலை ஏறி போச்சு, வெங்காய விலை ஏறி போச்சு, அதை வாங்கணும் இதை வாங்கணும், இதை தான் பேசுற. ச்சே, கல்யாணம் பண்ணதே வேஸ்ட். கொஞ்சம் கூட மாடர்னா இருக்க தெரியல, கொஞ்சம் கூட வாழ்க்கையில அப்டேட்டடா இருக்க தெரியல, சரியான இரிட்டேட்டிங் இடியட்டா இருக்க. பாருங்க பார்த்தா சரியான டென்ஷன்ல இருக்க. இங்க நின்று ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், நான் என்ன பண்ணு எனக்கே தெரியாது.
என்ன இப்படி பேசுறீங்க? சாப்பாடு பத்தி பேசுறதுல ஒரு தப்பா?
சாப்பாடை பத்தி பேசுறது தப்பு இல்ல, 24 மணி நேரம் சாப்பாடை பத்தி பேசுறது தப்பு.
என்ன சமையலை பத்தி இவ்வளவு சாதாரணமா பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் காரமா அதிகமா போச்சுன்னா தட்டு பறக்குதுல.
அதான் சரியான வில்லேஜ்னு ப்ரூவ் பண்ற முப்பாத்தா. எப்பா பாரு சோறு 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 சோறுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். என் ஆபீஸ்ல எல்லாம் படிச்ச பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. எல்லாம் எத்தால எழுத்து. ஆ லல்லி, உங்க நம்பருக்கு தான் ரொம்ப நேரமா ட்ரை பண்ணிருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறீங்க.
அடப்பாரியா கொடுமையே, எனக்கும் பேசாத என்ற புருஷன் நீ கத்திட்டு போறாரு. எல்லாம் இன்னைக்கு நேரம்.
ஏக்கா, அந்த தெருமுனையில கருவாய் ஒருத்தர் இருக்கிறான்ல, அவனுக்கு ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமாக்கா? ஆமாண்டி, அவன் வாய் ஏற்கனவே கோணிட்டு தான் இருந்துச்சு, இப்ப கையும் கோணிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். வா முப்பாத்தா, வேலையெல்லாம் முடிஞ்சுதா? ஏ முப்பாத்தா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிற, என்னாச்சு?
ஏக்கா என் புருஷன் என்னன்னு தெரியலக்கா, கண்டமணி திட்டிட்டு போறாருக்கா.
யாரு உன்ற புருஷனா? அந்த மனுஷன் பேசவே மாட்டாரே. ஏ சும்மா நானும் சொல்லிட்டு இருக்காதிரி, அவரெல்லாம் வாயே திறக்க மாட்டாரு.
அக்கா நானே இன்னைக்கு பார்த்து சாக்காய் போய் உட்காந்துருக்கக்கா, அந்த திட்டு திட்டிட்டு போறாராக்கோ.
எதுக்குடி?
தெரியலையே, அந்த மனுஷன் எதுக்கு திட்டிட்டு போனாருன்னு தெரியலையே.
என்ன முப்பாத்தா சொல்ற?
ஏக்கா சாயங்காலம் வீட்டுக்கு வரலையேன்னு ஃபோன் பண்ணுனேங்க்கா, இது ஒரு தப்பா? இத்தனை தடவை ஃபோன் பண்ற, எதுக்கு நீ ஃபோன் பண்ற, இப்படி எல்லாம் கெடுத்துட்டா இருக்கா?
இது என்னடி புதுசா இருக்கு?
ஏக்கா அது மட்டுமா, எனக்கு இலக்கியம் பேச தெரியலையா, அரசியல் பேச தெரியலையா, சினிமா பேச தெரியலையா, எப்ப பாரு சோத்தை பத்தி மட்டுமே பேசுறேனா.
இது என்னடி கருமம்?
கருமந்தாக்கா. சினிமா சரி, அரசியல் கூட சரி, இலக்கியம் பேசணுங்கிறாருக்கா என்ற வீட்டுக்காரு.
ஏக்கா குஷ்பக்கா, இலக்கியம்னா என்ன? ஏண்டி அது என்ன கருமம்னு எனக்கு என்னடி தெரியும்? சித்தா எங்க ஐயங்கிட்ட நான் ஸ்கூலுக்குள்ள போக மாட்டேன்னு சொல்லிட்டேனாக்கோ. முப்பாத்தா குஷ்பக்காக்கே தெரியல, உனக்கு எங்க தெரிய போகுது?
ஏக்கா கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது, இந்த மனுஷன் இப்பெல்லாம் திட்டினதே இல்லைக்கா.
ஏண்டி உன்னோட உருக ரூட் எங்கேயோ போயிட்டு இருக்குது போலயே.
அக்கா அவர் ரூட் எங்கக்கா போகுது? ஒன்று ஆஃபீஸ் போவார், இல்லாட்டி வீட்டில் இருப்பார், இல்லைன்னா உங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து எதையாவது பண்ணிட்டு இருப்பாரு.
ஏன் முப்பாத்தா, ஆம்பளைங்களை அப்படி மட்டும் தப்பு கணக்கு போட்டுறாத. உன்ற வீட்டுக்காரு உன்னை படிக்கல, இலக்கியம் தெரியல, கவிதை தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறாருன்னா அப்ப ரூட் எங்கேயோ போகுதுன்னு தானே அர்த்தம்.
ஆ என்ன இப்படி சொல்கிறாங்க?
ஏக்கா தேவையில்லாம முப்பாத்தா வீட்டில் ஏழை இழுத்துட்டுறாதக்கா, அவ யோசிக்கிறத பார்த்தா பெரிய பிரச்சனையாகும் போல. அடி கம்முன்னு இருடி, அவளுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் வீட்டுக்காரன் நல்லா ஏமாத்துவான். இப்ப இருந்தே இவளை சொல்லி வச்சாதான் இவ வீட்டுல போய் சரியா இருப்பா.
ஏக்கா எனக்கா சொல்கிறீங்க?
அடி இந்த கால தாம்பளைங்களெல்லாம் நம்ப கூடாது. அதுவும் ஒன்ற வீட்டுக்காரன் வாயை வச்சுட்டு கம்முன்னே இருக்க மாட்டான், எதையாவது தமாசா பேசிட்டு இருப்பா. எல்லா பொண்ணுங்களுக்கும் அதான் பிடிக்குதே.
அக்கா ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் என்னை திட்டிட்டு போகும்போது கூட லல்லின்னு ஒரு பொண்ணுக்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினாருக்கா.
பாத்தியா, இதுல இருந்து தெரிஞ்சுக்கோ உன்ற வீட்டுக்கார ரூட்டு எங்கேயோ போகுது. அதுக்கு பிரேக்கை போட்டு உன் பக்கம் இருக்கிற வழியை பாரு.
ஏக்கா நான் கூட நம்ம பழைய பஞ்சாங்கமாக இருக்கும் போல நம்ம வீட்டுக்காருக்கு பிடிக்கலன்னு நினச்சேன். இந்த மனுஷன் ரூட் வேற பக்கம் போகுதா? வண்டியே எல்லாம் பண்ணிடுறக்கா, வர்றேன்.
ஏக்கா முப்பாத்தா போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பஞ்சனை தொலைஞ்சாரு போலயே. முப்பாத்தா வீட்டுக்காரர் மட்டும் இல்லடி, நம்ம புருஷங்க மேலேயே ஒரு கண்ணு வைக்கணும். இந்த கால தாம்பளைங்க ஈஸியா ஏமாந்துருவானுங்க, அப்புறம் கஷ்டம் நமக்கு தான். ஏக்கா நீ சொல்றது சரிதான், இது என்னன்னு பார்க்கணுமாக்கும்.
முப்பாத்தா முப்பாத்தா.
என்ன?
சாரி முப்பாத்தா, ரொம்ப திட்டிட்ட, கோமா இருக்கியா?
இல்லை குளு குளுன்னு இருக்கேன்.
அடி லூசு, ஆபீஸ் டென்ஷனா உங்ககிட்ட காமிச்சிட்டேன். சரி அதெல்லாம் விடு, ஒரு டீ போட்டு கொடுக்குறியா?
என்கிட்ட ஏன் கேட்குறீங்க? லல்லிட்ட போய் கேளுங்க.
லல்லிட்ட போய் கேட்கணுமா? அந்த பேர் எப்படி உனக்கு தெரியும்?
யோ அந்த பேர் எனக்கு தெரிஞ்சதுன்னு உனக்கு வருத்தமா, இல்லை இவளுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு உனக்கு ஆச்சரியமா?
ஏ முப்பாத்தா, நீ என்ன சொல்ற?
ஆமா, இவர் ஒண்ணுமே தெரியாத பச்சை புள்ள. யோ ஒழுங்கு மரியாதையா சொல்லு, யார் அது?
ஏண்டி அவ எங்க ஆபீஸ்ல வேலை பாக்குறவடி.
ஓ அவ இவ அந்த அளவுக்கு போயிடுச்சு.
முப்பாத்தா நீ தப்பு தப்பா பேசுற, தேவையில்லாம பேசுற.
எனக்கு இப்போ ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். யாவ அவ?
ஏய், அப்படிலாம் ஒன்றும் இல்லடி, லூஸ் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காத.
ஏயா, உனக்கு சினிமா பத்தி பேசணும், அரசியல் பத்தி பேசணும்னா கல்யாணம் பண்ணி புள்ள பேக்காம இருந்திருக்கணும். ரெண்டு பிள்ளைங்களை பேத்துட்டு உனக்கு அரசியல் பேசணும், கவிதை பேசணும், எங்க இருக்குது உனக்கு கொழுப்பு?
ஏய், அது ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன்டி.
நீ பேசுவியா? உனக்கு மட்டும்தான் டென்ஷன் வரும், எங்களுக்கெல்லாம் டென்ஷனே வரக்கூடாது இல்ல? நல்லா ஒரு மனுஷன் நம்பி வந்த பத்தியா, என்ன சொல்லணும்? ச்சே, உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட். யோ விடியா, யோ விடு.
முப்பாத்தா, என்ற மூஞ்சிய உன்னை தவிர வேற யாரடி பாப்பாங்க? ஏன்டி இப்படி பேசுற?
அது என்னவோ கரெக்டு தான். ஒன்றரை மூஞ்சியெல்லாம் என்னை தவிர்த்து வேற எவளும் பார்க்க மாட்டா. இருந்தாலும் யார் அந்த லல்லிங்கிற விளக்கு எனக்கு இப்போ வேணும். அப்புறம் என்ன சொன்ன? இண்டிட்டேட்டிங் இடியட்டு. யோ, அப்படின்னா என்னையா?
ஏய் வேணாண்டி, விட்டுடி. ஏய், நான் சும்மா ஏதோ கோவத்துல பேசினேன் முப்பாத்தா.
ஓ, நீ கோவத்தில் பேசுன? இரு இரு, சோத்துல வஸ்த வச்சு உன்னை சாவடிச்சுட்டு கோவத்தில் செஞ்சேன்னு சொல்கிறேன், சரியா?
ஏய் என்ற முப்பாத்தா இல்ல, நான் ஏதோ கோவத்துல சொன்னா, சின்ன பிள்ளைய மன்னிச்சிருடி.
யாரு நீ சின்ன பிள்ளை? யோ, இந்த மூஞ்சியை குழந்த மாதிரி வச்சுட்டு பேசுகிற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. உலகத்தில் எவனை வேணாலும் நம்புவேன், உன்னை நம்பவே மாட்டேன். மரியாதை இந்த இடத்த விட்டு போயிரு. போனேன்னா உனக்கு நல்லது, இல்லை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதாக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம், நீ கோவப்படாத, நான் போயிடுறேன். கிரேட் எஸ்கேப்டா பஞ்சு.
யோ, அப்படியே லல்லி யாருன்னு சொல்லிட்டு போ.
ஆ செத்தான் சேகரு.